வணக்கம் தோழ்மைகளே, இன்று நாம் ஒரு முக்கியமான எண்ணத்தை பற்றி பார்க்க போறோம். Personal Growth Plan. வாழ்க்கையில் முன்னேற பல வழிகள் இருக்கினும் சரியான திட்டமிடுதல் மட்டுமே நீண்ட நாள் வெற்றியை தரும். உங்களை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள தயாரா? Let's dive in. தனிப்பட்ட வளர்ச்சி திட்டம் என்றால் என்ன? அது ஒரு தெளிவான வழிகாட்டி, உங்களின் அதிவேக முன்னேற்றத்தை குறிப்பது. உங்கள் ஒரு சில ஆண்டுகளுக்கான லட்சியங்களையும் உங்களை வளர்க்கிற எண்ணங்களையும் ஒன்றாகச் சேர்த்த திட்டம் இதுவே. நமது கோல் என்னவென்றால் நம் திறன்களை பரிசீலித்து அடுத்த கட்டத்துக்கு செல்லுதல். இது வெற்றிக்கான சின்ன அடிகள் மட்டுமல்ல, மன அமைதி மற்றும் நம்மை நாமே ஓரளவு புரிந்து கொள்வதற்கான எளிய வழிமுறையும் கூட. தன்னிலையை மேம்படுத்தி நல்ல முறையில் வாழ்வதை பேணுவோம் என்பது நாம் காணவிருக்கும் மையக்கரு. அடிப்படையாக ஒரு சிறந்த Personal Growth Plan சரியான திசையில் செல்ல வைக்கும் நெறிமுறைப்படி அமைகிறது. முதலில் மன அழுத்தமும் நாளைய குழப்பமும் நம்மை திட்டமிடும் பணியில் பின்னடைவுக்குள்ளாக்கலாம். ஏன் இந்த குழப்பம்? ஏனென்றால் நம்மின் எல்லா கட்டங்களுக்கும் நமக்கேற்றபடி ஒரே சமயம் அவசியமில்லை. தெளிவற்ற இலக்குகள், தவறான முன்னுரிமைகள் இவைகள் அனைத்தும் நம்மை திசை திருப்பும். ஆனால் சரியான திட்டமிடலும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இந்த தடைகளை தாண்டலாம். அடுத்ததாக வளர்ச்சி திட்டம் எப்படி உருவாக்குவது என்று பார்க்கலாம். படிந்து பார்க்கவும். ஆரம்பத்தில் உங்களின் தற்போதைய நிலையை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலவீனங்கள் பலங்களையும் சிறப்பாக கண்டறிய அதிரடியாக எழுதுங்கள். இரண்டாம் படிநிலை, தெளிவான இலக்குகள் அமைக்கவும். உங்கள் மனதில் இனிய இலக்குகளை உறுதி செய்ய வேண்டியது அவசியம். எடுத்துக்காட்டாக ஒரு திறமையை மேம்படுத்த அல்லது ஒரு நெருக்கடியை கரைந்துவிட செய்யலாம். மூன்றாம் படிந்து சின்ன பட்டியலில் பிரித்து செயல்படுங்கள். பெரிய இலக்கை சிறு துண்டுகளாக பிரிக்கவும். இதனால் மனப்பீதி இல்லாமல் ஒவ்வொரு கட்டத்தையும் எளிதாகச் சமாளிக்க முடியும். நான்காவது, காலக்கெடுவை நிர்ணயிக்கவும். கடைபிடிக்கக்கூடிய நேரக்கோட்டை பரிந்துரைப்பது முக்கியம். நேர வரையறை இருந்தால் நம் செயல்திறன் அதிகரிக்கும். ஐந்தாவது, சடாக்கிரம். வல்லுநர்கள் மற்றும் ஆதரவு அணியைத் தேடுங்கள். ஒரு நல்ல நண்பர் அல்லது வழிகாட்டி உங்களை முந்திய அனுபவம் மூலம் வழிநடத்தலாம். அவர்களுடன் ஆலோசித்து உங்கள் திட்டத்திற்கு சிறந்த பின்னூட்டங்களை பெறுவோம். ஆறாவது, முன்னேற்றத்தை கண்காணியுங்கள். எங்கள் வழியில் எவ்வளவு தொலைவு வந்தோம் என்பதை பார்க்க உறுதி செய்யுங்கள். ஒரு அட்டவணை அல்லது சாதனை புத்தகம் வைத்துக்கொள்ள இது மிகவும் உதவும். ஏழாம் படியே அடிக்கடி திருத்திக் கொள்ளுங்கள். நம் வாழ்க்கை நிகழ்ச்சிகள் எப்போதும் மாற்றத்துக்கு உட்பட்டவை. சிறு மாற்றங்களையும் தீர்வுகளையும் சரியாக மேற்கொள்வதன் மூலமே நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இந்த செயல்முறைகளையெல்லாம் பின்பற்றினால் உங்கள் வளர்ச்சியின் முடிவை நாமே இல்லை என்போம். நிச்சயமாக வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. ஆனால் நம் Personal Growth Plan நமக்காக வழிகாட்டவிருக்கிறது. இந்த திட்டத்தில் இன்டெலிஜென்ஸ், ஸ்ட்ராட்டஜி, டாக்டிக்ஸ் இணைந்து செயல்படுகிறது.
அதன் மூலம் நம் உள் சக்தி உச்சத்தில் பயன்படும். இதை தொடர்ச்சியாக செய்வதே கடினம். பழக்கம் புகுந்த பிறகு இவையெல்லாம் எளிதானவையாகிவிடும். சலிப்பு, வெறுப்பு, நேரந்தீமை இவை தாவரங்களை அழிக்கும் பூச்சிகள் போல நம் முயற்சியை முடக்கலாம். ஆனால் உள் இருப்பு இருக்கும்போது எதையும் வெல்லலாம். நமக்கு சேமமாகியிருக்கும் வலிமை மிகுந்தது. நமது வளர்ச்சிக்கும் நல்ல உறவுகளும் முக்கியம். அவர்களிடம் நம்பிக்கையை பகிர்ந்து உதவியை பெறலாம். மனச்சோர்வை கணக்கில் கொண்டே பின்வரும் செயல்முறைகளை கடைபிடித்தால் நம்மை நாம் மீண்டும் தொடர்ச்சியாக முன்னேற்றிக் கொள்ளலாம். இப்படி அடுக்கடுக்காக செயல்பட்டு வந்தால் ஒரு நாளில் உங்க கனவுகள் நிஜமாகும். அதுவே Personal Growth Plan உடன் வாழ்வின் உன்னத ஒருங்கிணைவு. இப்போது உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த சின்ன அடிகள் உங்களை வெற்றியில் சேர்க்கும். உங்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை உருவாக்க விருப்பமா? இப்போதே இந்த திட்டத்தை உருவாக்கத் தொடங்குங்கள். சில வாரங்களுக்குப் பிறகு உங்கள் தனிப்பட்ட மேம்பாடு ஆச்சரியமாக இருக்கும். இது வெறும் உடல் வளர்ச்சியா? இல்லை, உள்ளுணர்ச்சி, அறிவு, மனநிலை எல்லாம் ஒருங்கிணைந்த மேம்பாடு. தெரிவு பிளஸ் தட்டுக்காட்டு பிளஸ் டாக்டிக்ஸ் ஹெய்யா உங்களை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் சூத்திரம். இது மட்டுமல்ல, உங்களுக்கு உள் அமைதியையும் உரிமையையும் தரும். அடுத்த கட்டம் என்ன? பயணத்தில் இன்னும் நெருக்கமா முன்னேறுவதற்காக இந்த வீடியோவை ஷேர் செய்து ஆதரிக்கவும். உங்கள் நண்பர்கள், சகோதர சகோதரிகள் இவற்றையும் சேர்த்த பின் ஒரு குழுவாக வளர்ந்தால் அதைவிட சிறந்தது எது? கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தால் நம்மால் ஒருவரை ஒருவர் ஊக்குவிக்க முடியும். நீங்கள் எங்கே தொடங்கப் போறீர்கள்? எளிமையில்தான் உங்களின் முதல் அடியை எடுக்கவும். பின்னர் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் அடுத்த படிகளை கண்டறியலாம். மாறிவிட்டதா உங்கள் மனநிலை? அப்படியென்றால் இந்த Personal Growth Plan முறையை கட்டாயமாக முயற்சி செய்யுங்கள். இந்த திட்டம் உங்களை உச்ச வாரிய வெற்றிக்கு நிச்சயம் அழைத்துச் செல்லும். ஒரு முழுமையான வாழ்க்கையை உருவாக்கிட நம் சுய மேம்பாடு மிகவும் அவசியம். இனி உங்களால் அந்த அடித்தளத்தை கட்ட முடியாது என்று நிச்சயமாக கூற முடியாது. உதவிகரமானதா இந்த வீடியோ? சொல்லுங்கள், பகிருங்கள். உங்களின் வெற்றியை உயிர்ப்பாக மேலும் வளர்த்துக் கொள்ளுங்கள். நம்மை நாமே மேம்படுத்திக் கொண்டே இருப்பதே வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷமாகும். இதிலிருந்தீர்கள் என்றால் உங்கள் சுய உருவாக்க பயணம் தொடங்கிவிட்டது என புரிந்து கொள்ளலாம். இந்த குரோத் பிளானை இப்போதே முயற்சி செய்து பாருங்கள், மாற்றத்தை உணர்வீர்கள். என்றும் எவர்கிரீன் ஷேர்களில் உங்களுடன் இருப்பேன். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய வளர்ச்சி பயணத்தை தொடருங்கள்.